வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்டராஜர் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம் அறிவியல் சார்ந்த முறையில் பார்க்க போறோம் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போறோம் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம கர்மபலன் கிரகத்தின் அமைப்புகள் பொறுத்து எது மாதிரி செயல்பட போகிறது எத்தகைய ஒரு பலாபலங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது துல்லியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் எத்தகைய மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ இதை தொடர்ந்து நம்மளோட சேனல் உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களை வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே வந்து மூன்று பிற பெரிய ஆண்டு கிரகத்தின் பயிற்சி நடந்துவிட்டது மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா முடிந்து விட்டது மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி முடிந்து விட்டது மே பதி பத்தொன்பதாம் தேதி ராகு பயிற்சி விட்டது ஸோ இந்த மூன்று பயிற்சியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி இது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் ஒன்பதாம் ராசியில் இருக்கும் பொழுது அருமையான ஒரு அமைப்பு இதுவரை அஷ்டமத்தில் ஒரு வருடமாக குரு இருந்து துலாம் ராசிக்கு எந்த ஒரு பலாபலன்களும் எந்த ஒரு சாதகமான நட்பலன்களும் கொடுக்க முடியாமல் இருந்த குரு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து யோகஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறார் மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன்னோட ஓன் வீடை மீனத்தை பார்த்து முயற்சி ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் ஐந்தாம் வீடுங்கிற புத்திரஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் இது அற்புதமான ஒரு விஷயம் அதே மாதிரி சனி பாத்தீங்கன்னா இதுவரை ஐந்தாம் இடத்துல இருந்த சனி ஆறாம் இடத்துக்கு பொறுத்து அருமை கடன் நோய் எதிர்பம்பு வழக்கிலேயே குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுவது புத்திர விஷயமும் நம்மளால குழந்தைகள் பேருக்காக எதிர்பார்க்கிறவங்க மற்ற விஷயங்கள் எதிர்பார்க்கறதுக்குன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பேர் கிடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வை அருமையான ஒரு அமைப்பு சோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு அருமையாக இருக்கிறது இப்போ மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியோட அதிபதியாகிய சுக்கரனே பாருங்க அருமையா இருக்காரு ஏன்னா மாதத்தின் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மேஷத்திலே இருந்து மூன்று வாரமும் துலாம் ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதத்தின் கடைசி நாட்கள் தான் ரிஷபத்துக்கு போறார் அதுவும் அவரோட ஓன் வீடு தான் தவறே இல்லை ஸோ ராசி அதிபதியின் சஞ்சாரமும் நன்றாக இருக்கிறது ஆண்டு கிரகத்தின் அமைப்புகளும் அருமையாக இருக்கிறது துலாம் ராசிக்கு அதே சமயத்துல செவ்வாய்ங்கிற கிரகம் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வருவதும் தவறில்லை அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாரத்துல ஏழாம் இடத்துல இருந்த அதாவது எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குருவோட சேர்றார் அருமை அதே சமயத்துல புதன் என்று சொல்லப்படுகிற ராஜயோக அதிபதி மிகவும் முக்கியமான கிரகம் ஆகிய ராசிக்கு புதன் ரிஷபம் மிதுனம் கடகம்னு அருமையான ஒரு பாவத்துல மாறுறது நல்ல ஒரு நட்பு வீட்டுல ஆட்சி படம் பெற்ற வீடு அது குறிப்பா மாதத்தின் மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்துல வந்து மிதனத்துல குருவோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து ஒன்பதாம் பாவத்தோடுக்கே வந்து சேருவது அருமை மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல அருமையான விஷயங்கள் நற்செய்திகள் நல்லா வரக்கூடிய நல்ல அமைப்புகள் வரக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ஸோ குழந்தைகளாக இருந்தாலும் சரி மாணவர்களா இருந்தாலும் சரி நல்ல படிப்பு விஷயத்துல நல்ல உத்வேகம் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது உத்தியோகத்தர்கள் பாத்தீங்கன்னா நல்ல டெக்னிக்கல் துறையில ஐடி சாஃப்ட்வேர் அக்கௌண்ட்ஸ் அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு மாதத்தின் செகண்ட் ஆஃப் கண்டிப்பாக காட்டுது அதே சமயத்தில் கரு குடும்பத்தினரும் பார்த்தீங்கன்னா ஆணா இருந்தால் பெண் ஆணா இருந்தால் மனைவி பெண்ணாக இருந்தால் கணவன் அவங்கக்குள்ளே இருக்கக்கூடிய முச்சோளாக இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர உறவுகளில் மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு குழந்தை பேருக்காக நம்ம நாள் நம்ம வருடமா காத்திருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல அமைப்பு நல்ல ஒரு நற்செய்தி கேட்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு காதல் திருமணங்கள் வந்து கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு இது மாதிரி பல விஷயங்கள் நல்ல அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு லாங் கால ஒரு லாங் டேர்ம் என்று சொல்லப்படுகிற ஒரு பத்து மாதம் ஒரு வருட காலத்துக்கு ஆரம்ப கட்ட மாதமாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கட்டாயம் இருக்கிறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஏன்னா புதன்கிற கிரகம் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் எல்லாமே நல்ல ஒரு பேச்சு நல்ல ஒரு சஞ்சாரங்கள் பெற்று ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரருக்கு கடந்த ஒரு வருடமாக கொஞ்சம் எல்லாமே கிணத்துல போட்ட கல்லு மாற எதுவுமே பெருசா நடக்காம அமைதியாக கொண்டிருந்த வாழ்க்கை இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக உத்வேகமாக ஒரு ஃபுல் ஆஃப் பிளசன்ட் சர்ப்ரைசஸும் ஒரு நல்ல ஒரு அமைப்பும் கொடுத்து சுறுசுறுப்பாக எல்லாமே வந்து வாழ்க்கையில கொஞ்சம் மேன்மையும் ஹோப்ஃபுல்லா இருக்கக்கூடிய அடுத்த கட்ட வாழ் நடவடிக்கைக்கு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகக்கூடிய அடுத்த கட்ட படிநிலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த ஒரு சம்பவங்களாகவும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாகவும் நல்ல ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்புகள் கொண்டிருக்கிறது உங்களுடைய தசாபுக்திகள் என்ன லக்னம் என்ன இதெல்லாம் வைத்து தான் நீங்கள் வந்து மேற்கொண்டு உங்களுடைய ஷார்ட் டர்ம் அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி இருக்க போகுது அடுத்த பத்து மாதங்கள் எப்படி இருக்க போகுது அதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த நேரத்தில் எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறது எந்த மாதிரி வேலை எது மாதிரி டைரக்ஷன்ல போகலாம் எந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி துல்லியமான சில பலன்கள்லாம் நீங்க வந்து பார்க்கும்பொழுது தான் செய்ய முடியும் அதே சமயத்தில் இந்த கோச்சார அமைப்பும் இந்த உங்களுடைய ஜாதக ஜென்ம ஜாதகத்தையும் நன்றி மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமான பலன்கள் எடுத்து நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காலையில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்